நீங்க என்னத்தான் கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுதாலும் உங்களுக்கு செய்வனை செஞ்சு உங்க குடும்பத்தை சின்ன பின்னமாக்கணும்னு சொல்லி உங்க எதிரி முடிவு எடுத்துட்டானா ஒன்னு ரெண்டெல்லாம் கிடையாது, நீங்க நிறையவே இழந்துருவீங்க, ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. முக்கியமா உங்க குலதெய்வத்தை கட்டி போட்டுருவானுங்க. அந்த குலதெய்வத்தால உங்களை காப்பாத்தவே முடியாது. இவன் ரத்த அடிபடணும், ரொம்பவே கஷ்டப்படணும், அத்தனையும் இழந்து நிக்கணும்னு சொல்லி ஒரு ஏவலை உங்களுக்கு அனுப்பிட்டானா அந்த ஏவல் கொடுக்குற டார்ச்சர்ல நீங்க உயிர் வாழலாமா வேணாமான்ற எண்ணத்துக்கு நீங்க போயிடுவீங்க. நீங்க இதுவரை எத்தனை கோயில் குளம் ஏறி இறங்கினாலும் எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. உங்க கண்ணுக்கு தெரியாத நிறைய அமானுஷ்யம் உங்களை சுத்தியே இருக்குன்றதை மறந்துடாதீங்க. கரெக்டா உங்களுக்கு செய்வனை யாரோ பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை துஷ்ட சக்தியும் ஆக்டிவேட் ஆயிடும். உங்களை ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்க வச்சிரும். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க குலதெய்வத்தை கட்டி போட்டு வச்சிருந்தாங்கன்னா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்க எண்ணி போற காரியம் அத்தனையுமே தடையா நிக்கும். உங்க குலதெய்வம் கட்டுல இருக்கும்போது உங்களுக்கு யாராச்சும் செய்வனை பண்ணிட்டாங்கன்னா சொல்லவே வேணாம், உங்களுக்கு ஈஸியா அஃபெக்ட் ஆயிடும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் தீர்ந்து உங்க குலதெய்வம் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா வர அமாவாசை அன்னைக்கு இந்த சூலாயுதம்மன் ஆலயத்துக்கு நீங்க போயிடுங்க. உங்களால நாலு குடும்பம் நல்லா இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கோவிலோட அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க என்னத்தான் கையெடுத்து கும்பிட்டு கதறி